Hello guys, welcome back to our channel. Today என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட ஃபுல் டே ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். இது வந்து சண்டே எடுத்த வீடியோ. மார்னிங் எந்திரிச்சிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு அப்படியே வெளியே வியூவை பார்த்துட்டு இருந்தேன். நம்ம வீட்டு பக்கத்து வீட்டு மாடியில் வந்து மயில் வந்து அங்கேயும் இங்கேயும் போயிட்டு இருந்துச்சு. பார்க்கவே அழகாக இருந்துச்சு. காலையிலே ஒரு நல்ல வியூவை பார்த்த மாதிரி இருந்துச்சு. பார்த்துட்டு அப்படியே நானும் ப்ரஷ் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஒரு ஒரு வீடாக தாண்டி தாண்டி குதிச்சிட்டு இருந்துச்சு. அதோட பார்க்கவே கா காலையிலே ரொம்ப பிளிஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதோட மார்னிங் வந்து கிளைமேட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பலாம் வெயில் தெரியலைங்க. ஒரு மாதிரி நார்மலாக தான் இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அப்புறமா ப்ரஷ் பண்ணிவிட்டு நானும் கீழே வந்தேன். டீ போட்டுட்டு இருந்தாங்க அத்தை. ஸோ நான் எல்லோரும் சேர்ந்து உட்காந்து டீ குடிக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நாங்களும் குடிக்க ஆரம்பிச்சிட்டோம். டீ குடிச்சு முடிச்சுட்டு வெளியே வர ஹஸ்பண்ட் வந்து பாப்பாவுக்கு சுடு தண்ணி வைக்கிறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு பானையை எடுத்து வச்சுட்டாங்க. நம்ம வந்து பாப்பாவுக்கு வந்து சுடு தண்ணி வந்து வெளியே தான் தனியாக வைப்போம். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கோட்டைச்சுவரில் வந்து கோழி, நம்ம வீட்டு கோழி வந்து நின்றுட்டு இருந்துச்சு விளையாண்டுட்டு. குளித்து முடிச்சதுக்கு பாப்பாவுக்கு வந்து டோனோஃப்ரான் அய அயன் டானிக் வந்து நான் கொடுப்பேன். கொடுத்து முடிச்சுட்டு அப்புறமா அவளை வந்து அத்தைகிட்ட கொடுத்துட்டு வீட்டை எல்லாத்தையும் க்ளீன் பண்ண வேண்டிய வேலை இருந்துச்சு. சரி, ஃப்ரீயாக இருக்கும்போது தான் நம்ம இந்த வீட்டை வந்து மாப் போடுற வேலைலாம் இருக்கும். ஸோ நான் அந்த டைமில் ஹஸ்பண்ட் எல்லாம் இருந்தாங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உட்காந்து பண்ணிடுவேன் வேலை எல்லாத்தையுமே, க்ளீனிங் ஒர்க் எல்லாத்தையுமே. ஸோ ஃபைனலாக எல்லா இடத்துலையும் க்ளீன் பண்ண வேண்டிய வேலை இருந்தது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி பெருக்கிட்டு நல்லா மாப் போட்டு எல்லாமே முடிச்சிட்டேன். கிச்சன் கவுண்டர் டாப்பில் வந்து பாத்திரம் எல்லாமே கிடந்துச்சு. எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு கிச்சன் டாப்பையும் நீட்டாக அடுக்கிட்டேன். ஹஸ்பண்ட் வந்து முருங்கையில கொஞ்சம் பறித்து வச்சுருந்தாங்க. கருவேப்பிலை மரத்தையும் கொஞ்சமாக கட் பண்ணியிருந்தாங்க, மழை டைம்ங்கிறதுனால தழுத்துரும் அப்படின்ட்டு. நான் சைட் பை பாப்பாவுக்கு ஃபுட்டுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன், வேகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. பாப்பாவுக்கு இன்றைக்கி என்ன ரெடி பண்ணி கொடுக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதம் தால் போட்டு கேரட் போட்டு வேக வச்சுருக்கேன். அதை மசிச்சு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. சைடில் வந்து முருங்கையும் உருவி எடுத்துகிட்டு அதோட சைடில் சூப்பையும் ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அதுவும் ஒரு சைடில் கொதிச்சிட்ருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சூப்புக்கு வந்து எல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இந்த முருங்கை கீரை சூப் வந்து குடிக்கிறதுனால ரொம்பவே பெனிஃபிட்டுங்க. எனக்கு முருங்கை இலை சூப்பை வந்து வாரத்தில் ரெண்டுலேருந்து மூணு நாள் வரைக்கும் நீங்கள் தொடர்ந்து குடிச்சிங்க அப்படின்னா நல்லா ஹீமோக்ளோபின் லெவல் வந்து நல்லா ஏறும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து கால் வலி இந்த மாதிரிலாம் எதுவுமே வராது. ஸோ நீங்களும் கண்டிப்பாக குடிச்சு பாருங்கள். இதோட பெனிஃபிட் என்ன அப்படிங்கிறத நீங்களே கண்டிப்பாக தெரிஞ்சுக்கும் உங்களுக்கே. முருங்கை சூப்பை எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா முருங்கை சூப்பை வந்து சரி கொதிக்கட்டும், அதுக்குள்ளே நம்ம சாப்பிட்டு வந்துடுவோம் அப்படின்னு ரெடி பண்ணிட்டேன். அத்தை வந்து இடியாப்பம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரி சொல்லிவிட்டு நானும் சாப்பிட்ருவோம், அப்படியே சூப்பு வந்து கொதிச்சுட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் உட்காந்து சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு முருங்கை சூப்பும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ நானும் என் ஹஸ்பண்டும் சரி குடிச்சிட்டோம். குடிச்சிட்டு வெளியே வந்து நிற்கிறேன். ஹஸ்பண்ட் வந்து எல்லாமே துணியெல்லாம் துவைச்சி வாஷ் பண்ணி போட்டுட்டாங்க. எனக்கு ஒரு வேலை மிச்சமாயிருச்சு. ஸோ நான் வந்து மதியம் லஞ்சுக்கு தான் ரெடி பண்ணுறதுக்காக எல்லாமே காயெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து என்ன லஞ்ச் ரெடி பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி தான் செய்ய போகிறேன். ஊர்லேருந்து அம்மா வந்திருந்தாங்க. சரி அம்மாவுக்கு வந்து பிரியாணி ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்களுக்காக செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பிரியாணிக்கு ரெடி பண்ணுறதுக்காக எல்லாமே வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஃபைனலாக எல்லா வெஜிடபிள்ஸும் கட் பண்ணி வச்சுட்டு பாத்திரத்தில் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். எப்போதும் நார்மலாக செய்கிற மாதிரி தான் இன்றைக்கி பிரியாணி செஞ்சுருக்கேன். எந்த டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலுமே ச பண்ணி செய்யலை, நார்மலாக எப்போதும் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கேன். ஆனால் எப்படி வருது ரிசல்ட் அப்படிங்கிறது தெரியல. பக்கத்தில் வந்து சிக்கனை வந்து கொஞ்சம் ஃப்ரை மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். ஃபைனலாக சிக்கனையுமே நான் வந்து ரெடி பண்ணி அது ஓரம் ஒரு ஓரமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தம் போட்டிருந்தேன். தம்முமே ரெடி ஆயிருச்சு. நான் தம்லேருந்து எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ உதிரி உதிரியாக பிரியாணி வந்திருக்குன்ட்டு. எனக்கு ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு இந்த டைமில் வந்து பக்காவாக வந்துருச்சு பிரியாணி வந்து. ஸோ பக்கத்தில் ஃப்ரையுமே ரெடி ஆயிருச்சு. ஆனியன் ரைத்தாக்கு மட்டும் ஆனியன்லாம் கட் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். ரைத்தாவையும் ரெடி பண்ணிட்டேன். ஸோ ஃபைனலாக நம்மளோட டின்னர் வந்து சாரி லன்ச் வந்து ரெடி ஆயிருச்சு. லன்ச் சாப்பிட்றதுக்காக எல்லாரையும் கூப்பிட்டுட்டு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு எல்லாரையுமே சாப்பிட ரெடி பண்ணிட்டோம். ஃபைனலாக பிரியாணியும் போட்டு எல்லாருமே நல்லா ஃபில்லிங்காகவே சாப்பிட்டோம். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வந்தேன். கொஞ்ச நேரமாக வெளியே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த டைமில் பார்த்திங்கன்னா மல்பெரி ஃப்ரூட் வந்து நம்மளோட செ மரத்தில் வந்து காய்ச்சிருக்கு இப்போ தான். அதை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் பறித்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்புறமா வந்து பூ வந்து பூத்துருந்துச்சு. சரி பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பூவை உருவிட்டு இருந்தேன். பார்த்தா என் கையில் எல்லாமே ஹைட்டாக இருக்கிறதுனால என்னால் எதுவுமே பறிக்க முடியல. ரெண்டே ரெண்டு பூ மட்டும் தான் வந்துருந்துச்சு மல்லியில். ரெண்டு பூவையும் பறித்து சாமிக்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எடுத்துகிட்டு வந்தேன். சாயந்தரமும் கிளைமேட் வந்து ஒரு மாதிரி மந்தரமாகவே தான் இருந்துச்சு. ஹஸ்பண்ட் வந்து மாவுக்கு ஊற வச்சுருந்ததுனால அவங்க அதை போட்டு ஆட்டிகிட்டு இருந்தாங்க. அத்தை வந்து பக்கத்தில் டீ போட்டுட்டு இருந்தாங்க. நான் வந்து பாப்பா பார்த்துட்டு இருந்தேன். சரி பாப்பா பார்த்து முடிச்சுட்டு அப்புறமா வந்து அவளை தூங்க வச்சுட்டு சரி சாமி கும்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கு எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டுட்டேன். கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா கிச்சனுக்கு வரேன். என் ஹஸ்பண்டும் எங்கள் அம்மாவும் சேர்ந்து அதிரசம் போட்டுட்டு இருந்தாங்க. தீபாவளியோட பலகாரங்கள் தான் அது வந்து எக்ஸ்ட்ரா இருந்துச்சு. ஸோ அதை போட்டுட்டு இருந்தாங்க. நான் நான் வந்து நைட்டுக்கு வந்து சிக்கன் பிரியாணி வந்து எக்ஸ்ட்ரா நிறையா செஞ்சுட்டேன். ஸோ நிறையா இருக்கிறதுனால வேஸ்ட் பண்ண வேண்டாம், நைட்டுக்கு எந்த டின்னருமே பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரியாணியே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சமாக ரைத்தா மட்டும் பண்ணிவிட்டு எக் மசாலா மாதிரி மசாலாவில் போட்டு பெரட்டி எடுத்துக்கிட்டேன். அந்த பிரியாணியை வச்சு எல்லாருமே சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு நைட்டு நாங்களும் தூங்க போயிட்டோம். ஃபைனலாக என்னோடய டே வந்து இப்படி தான் போச்சு சண்டே. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.